இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எந்த சித்தரை வழிபட்டா நமக்கு எல்லாமே பிளஸ்ஸா நடக்கும் மேம்?
நிறைய சித்தர்கள் சொல்லலாங்கம்மா. அது அவங்கவுங்களோட நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி சித்தர் வழிபாடெல்லாம் இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப வந்து டக்கு டக்குன்னு அப்படி ஒரு ஏஞ்சல் மாதிரி நமக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ், நல்ல ஒரு வைப்ரேஷன், நம்ம ஒரு விஷயத்தை நினச்சா நமக்கு நடக்குது அப்படின்னா அந்த சித்தரை நம்ம வழிபாடு தாராளமாக பண்ணலாம். அந்த வகையில் வந்து விதத்தில் நீங்கள் வந்து சித்தர் வழிபாடு தாராளமாக பண்ணலாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர், வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், நம்ம லாஸ்ட் டைம் வந்து கனகம்பட்டி சித்தரை பத்தி பேசியிருந்தோம். அந்த மாதிரி சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம ஆதி காலத்திலேருந்தே இருந்துட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எந்த சித்தரை வழிபட்டா நமக்கு எல்லாமே பிளஸ்ஸா நடக்கும் மேம்?
நிறைய சித்தர்கள் சொல்லலாங்கம்மா. அது அவங்கவுங்களோட நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி சித்தர் வழிபாடெல்லாம் இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப வந்து டக்கு டக்குன்னு அப்படி ஒரு ஏஞ்சல் மாதிரி நமக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடியவர் யோகி ராம்சுரத்குமார். திருவண்ணாமலை ஆசிரமம் இருக்குது. இவர் வாழ்ந்தது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் முன்னாடி தான் அவர் வாழ்ந்திருக்காரு. அவர் ஆக்சுவலாக அவர் வந்து நார்த்துலேருந்து, வடநாட்டிலேருந்து வந்த ஒரு யோகி அவர். அவர் வந்து வாழுங்காலத்தில் நம்மளோட வாலி, பாடலாசிரியர் வாலி வந்து ரொம்ப வந்து அவர் கூட ரொம்ப அட்டாச்சாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ரஜினிகாந்த் சார், இந்த மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்தவர். நான் வந்து பிரதானமாக இவரை வந்து நான் வந்து வழிபாடு பண்ணுறேன். ஏன்னா ஆக்சுவலாக அவரோட நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். எனக்கு வந்து சுவாதி வந்து தனதாரையா இரண்டாவது நட்சத்திரமாக எனக்கு வர்றதுனால நான் வந்து அவரை வழிபாடு பண்ணும் பொழுது மிகப்பெரிய அளவில் என்னோடய வெற்றி வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த வகையில் வந்து நான் வந்து யோகி ராம்சுரத்குமாரை வந்து வழிபாடு பண்ணுறேன். இப்படி தான் கிரகத்தை வச்சு நட்சத்திரத்தை வச்சு நம்ம வழிபாடு பண்ணணுங்கிறதெல்லாம் ஒரு ரூல் கிடையாது. நல்ல ஒரு பாசிட்டிவ், நல்ல ஒரு வைப்ரேஷன், நம்ம ஒரு விஷயத்தை நினச்சா நமக்கு நடக்குது அப்படின்னா அந்த சித்தரை நம்ம வழிபாடு தாராளமாக பண்ணலாம். அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து யோகி ராம்சுரத்குமார் வந்து ஒரு அற்புதமான அண்ணாமலையாரோட ஒட்டுமொத்த எனர்ஜி. அவர் சொல்லுவார், நான் ஒரு இந்த பிச்சைக்காரனை இயக்குவது என் தந்தை அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவார். அதாவது அண்ணாமலையாரோட ஒரு அவதாரம் எனர்ஜி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோகிராம் சுரத்குமாரை சொல்லலாம். அந்த விதத்தில் அவர் வந்து பிரதானமாக அவர் வழிபட்டது வந்து அண்ணாமலையார். அப்போ அவங்களோட அந்த வைப்ரேஷன், அந்த எனர்ஜி வந்து இன்றளவும் வந்து திருவண்ணாமலையில் அவரோட ஆசிரமத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்கலாம் ஒரே ஒரு முறை அங்கே போயிட்டு வர்றதை முயற்சி பண்ணுங்கள். அது மாதிரி நீங்கள் போகும் பொழுது திருவண்ணாமலை போயிட்டு நீங்கள் அண்ணாமலையாரை பார்த்துட்டும் இங்கே போகலாம், இங்கே போயிட்டும் நீங்கள் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணலாம். இதுக்கெல்லாம் எந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனால் அங்கே போய் நீங்கள் வந்து யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்தில் உட்காந்து உங்களோட பிரார்த்தனையை, உங்களோட மனசில் இருக்கிற சங்கடங்களில் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு அதுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியும். எல்லாருக்கும் ஏதோ ஒரு மனஸ்தாபங்கள், மனசு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். இதை நம்ம வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ நம்ம சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருப்போம். அது போன்ற விஷயங்களுக்கும் நம்மளோட பொருளாதாரத்துக்கும், பொருளாதாரத்துலலாம் அல்டிமேட்டாக ரிசல்ட் கொடுப்பாரு யோகிராம் சுரத்குமார். அதனால் யோகிராம் சுரத்குமார் பற்றிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்பில் இருக்குது. ப்ளஸ் வந்து நீங்கள் ஒன்றும் அதெல்லாம் கூட தெரிஞ்சுக்கணும். யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா அப்படின்னு சொல்லுங்க. அது இப்படி பாட்டா கூட பாடமுல, யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் இந்த மாதிரி அவரோட பேரை மட்டும் சொல்லுங்க. என் நாமத்தை யாரெல்லாம் உச்சரிக்கிறார்களோ அவர்களோட அருகிலிருந்து அவர்களோட பிரச்சனைகளை தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. அதனால நம்பிக்கையோட யோகிராம் சுரத்குமாரோட நாமத்தை சொல்லுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க சின்னதாக ஒரு ஃபோட்டோவை வச்சு அந்த ஃபோட்டோவை தியானத்தில் அவரை பார்க்க ஆரம்பித்து அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்டான பதில் உடனே கிடைக்கும். நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணி பாருங்க.
மேம், பொதுவாகவே இந்த சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது எல்லாரும் செய்யலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு மேம். ஜென்ரலா சித்தர் வழிபாடு செய்யக்கூடிய முறை என்ன, எல்லாரும் செய்யலாமா?
அம்மா இப்போதாங்கம்மா இந்த யூடியூப்ங்களெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள்லாம் கேது, சித்தர்களெல்லாம் வழிபடக்கூடாது, இப்படிலாம் நிறைய கருத்துக்கள் வருது. இப்படி ஒரு விஷயமே இல்லைங்கம்மா. தாராளமாக நமக்கு பிடித்த ஒரு எனர்ஜி, பிடித்த ஒரு சித்தரை அவங்களா நம்மளை தேடி வருவாங்க. நம்ம போய் அந்த இப்போ யோகிராம் சுரத்குமாரை பற்றி கூட நம்ம சொல்லியிருக்கோன்னா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. அவர் தேடி வரணும். நீங்கள் உங்கள் மனசு அவருக்கேற்ற ஒரு நீங்கள் நல்ல நல்ல நபராக, நல்ல நேர்மையானவராக, ஒழுக்கத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் உங்களை தேடி அந்த சித்தர்கள் வருவாங்க. சித்தர்களெல்லாம் யாரும் போய் தேடி போக முடியாது. நீங்கள் ஒரு சித்த ஜீவசமாதிக்கு போகிறீங்க அப்படின்னா கூட அவங்க உங்களை அனுமதிச்சாதான் நீங்கள் போக முடியும். அந்த விதத்தில் நீங்கள் வந்து சித்தர் வழிபாடு தாராளமாக பண்ணலாம். இந்த கேது அப்படி இப்படின்லாம் கிரகங்களை வச்சு இன்னும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் பிரார்த்தனையில் மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது நடக்கும்.
மேம், நீங்க சொல்லும் பொழுது 27 நட்சத்திரத்துக்கும் சித்தர் வழிபாடு அப்படின்றது தனித்தனியாவே இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க.
இருக்குங்கம்மா, எல்லாருக்கும் இருக்குது.
இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும், இப்ப நமக்குரிய சித்தர் யாரு, என்னுடைய நட்சத்திரத்துக்கு உரிய சித்தர் வந்து யாரு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சு வழிபடணும்னா எப்படி மேம் தெரிஞ்சுக்கிறது?
அதாவதுங்கம்மா, ஒருத்தரோட ஹாரோஸ்கோப்பை வச்சு நட்சத்திரத்தை வச்சு சித்தர் கண்டுபிடிக்கிறத விட ஒரு ஜாதகம், இந்த ஜாதகத்தில் இந்தந்த கிரகங்கள் இங்கங்கே இருக்குது, இந்த ஜாதகர் இந்த தெய்வத்தை இந்த சித்தரை வழிபட்டால் சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியுங்கம்மா. இதெல்லாம் உள்ளுணர்வில், ரெண்டாவது ஒரு கிரகம் எங்கெங்கே இருக்குங்கிற ப்ரெடிக்ஷனில் அழகாக எடுக்கக்கூடியது. அந்த மாதிரி நமக்குரிய சித்தரை தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். இப்போ ரீசண்டாக ஒருத்தருக்கு வந்து ஒரு ஹாரோஸ்கோப் செக் பண்ணேன். அவருக்கு வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப தடையாக இருந்தது. அவரோட கிரக அமைப்பின்படி வேலூரில் ஒரு சித்தரை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கேன். அவர் ஆக்சுவலாக இந்த நூற்றாண்டில் வாழ்ந்த சித்தர் தான். அவர் பேர் வந்து அயலானந்த சித்தர். வேலூரில் இருந்து அவர் ஜீவசமாதியாக இருக்கார். அவர் வீடு தான், அவர் வீட்டில் தான் அந்த பூஜைகள் நடந்துட்டுருக்கு. அவர் வீட்டிலேயே அவர் ஜீவசமாதியாக இருக்கார். பொருளாதாரத்துக்கு சில கிரகங்கள் சில இடங்கள்ல இருக்கும்போது அவரை வழிபாடு பண்ணும்போது பெருமளவில் பணத்தை ஈர்க்க முடியும். பணத்துக்கு உண்டான சித்தர்னே சொல்லலாம். இவரை பற்றி ஒரு விளக்கம் அடுத்த இன்னொரு வீடியோவில் நம்ம சொல்லலாம்.
நிச்சயமா மேம். ஏன்னா இப்போ குருமார்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு பொதுவாகவே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி இந்த மாதிரி சித்த புருஷர்களுடைய ஆசீர்வாதமும் அவங்களுடைய பேரருளும் நமக்கு கிடைச்சது அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி இந்த பணத்தடை, தடங்கள் இதுல இருந்து வெளியில வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
நிச்சயமாக அதிக வாய்ப்புகள் இருக்குது. சித்தர் வழிபாடு பண்ணும்போது எந்த பிரச்சனை நமக்கு இருந்தாலும் சித்தர்கள் நமக்காக அருளாசி வழங்கி அவங்க நமக்கு பிரார்த்தனையை செஞ்சு நம் தெய்வத்துக்கிட்ட இருந்து ஒரு நல்ல சக்தியை வாங்கி கொடுத்து நம்ம வாழ்க்கையை நிச்சயமாக பாசிட்டிவாக கொண்டு போவாங்க.
மேம், இறுதியா ஒரு கேள்வி. இப்ப வந்து நம்ம தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படிதான் செய்யணும், இதுதான் முறை, இப்படி தீபாராதனை காட்டணும், இந்த மாதிரி புஷ்பங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்தே வளர்ந்துருக்கோம். இப்ப இந்த சித்தர் வழிபாடு அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப இந்த சித்தர் ஜீவ சமாதிக்கு நம்ம செல்லும் பொழுதோ இல்ல சித்தருடைய போட்டோவை வச்சு நம்ம வணங்கும் பொழுதோ ஏதாவது ப்ரொசீஜர் அப்படின்னு இருக்கா மேம்?
நிச்சயமாங்கம்மா. ஃபோட்டோஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க தான் சொல்லுவேன். ஒரு சில சித்தர்களோட ஃபோட்டோஸ் தான் வைக்கலாம். இப்போ யோகிராம் சுரத்குமார், அயலானந்த சித்தர், கணக்கம்பட்டி சித்தர், இந்த மாதிரி சில சித்தர்கள் தான் வைக்க முடியும். எல்லா சித்தர்களையும் வீட்டில் ஃபோட்டோ வைக்கக்கூடாது, வைக்கவும் முடியாது. மற்ற எல்லா சித்தர்களையுமே நீங்கள் அவங்களோட ஜீவ சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணுறது தான் சிறப்பு. அதுபோல் அவங்கவுங்களோட நட்சத்திரம், இப்போ யோகிராம் சுரத்குமார்னா சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு அங்கே அன்னதானம் டெய்லியும் அங்கே நடக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு சித்தருக்கும் ஒரு நட்சத்திர தினத்தன்னைக்கு அன்னதானம் போடுவாங்க, பிரார்த்தனைகள் இருக்கும். அந்த அன்னதானத்துக்கு நீங்கள் என்ன உங்களால் முடியுதோ அதை செய்யுங்க. அல்லது உங்கள் வீட்டுக்கிட்டே கூட நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் அன்னதானம் பண்ணுங்கள். இது மாதிரி அன்னதானம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது சித்தர் வழிபாட்டில். இந்த மாதிரி பண்ணலாம். ஏழைகளுக்கு உதவி பண்ணுவது, அங்கே உள்ள சன்னியாசிகளுக்கு, அங்கே வந்து ஒவ்வொரு ஜீவ சமாதிகள்லையும் நிறைய வந்து இந்த சித்தர் வந்து சாதுக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆடை கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் போதும். நேர்மையாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். நல்ல ஒரு சித்தரை வாழ்க்கையில் பிடிச்சிக்கணும். அழகாக கையை பிடிச்சி மேலே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சூப்பராக இருக்கும்.
ரொம்ப சிறப்பு மேம். சித்தரை பத்தி ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி.